முக்தி தரக்கூடிய, நினைத்தால் மிதித்தால் முக்தி தரக்கூடிய அண்ணாமலையில் அருணாச்சலத்தில் பஞ்சமுக வாராகி இங்கே பிரித்தியங்கரா வாராகி அறக்கட்டளையில் அடி அண்ணாமலையில் அமைந்துள்ள அருணாச்சலர் ஆலயத்தின் அருகில் அமைய பெற உள்ளார். அந்த நிகழ்வானது இங்கே பொக்லிங் வழியாக மூன்றாம் பிறை நாளில் இங்கே அமைய பெற உள்ளது. எவ்வளவு அழகாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார் பாருங்கள் அன்பர்களே. பஞ்சமுகி வாராகி, பஞ்சமுகி வாராகியை நீங்கள் அனைவருமே வந்து தரிசித்து அவருடைய அருளை பெற வேண்டும், அவருடைய ஆசியை பெற வேண்டும் என கூறிக்கொள்ளும் உங்களுடைய அன்பு தவம். நீங்கி அன்போடு வாழ்வதற்கும் இந்த குருஜி நம்முடைய ரஜினி சுவாமிஜி அவர்களுடைய அருளாசியோடு அவருடைய தவ புதல்வன் பிரித்தியங்கரா வராகி தேவியினுடைய பீடத்தின் திருவண்ணாமலையின் ஆதீனம் சிவா சுவாமிஜி அவர்கள் இதனை வடிவமைத்து இங்கே வாஞ்சையோடு மக்களுக்கு இவர்கள் ஆசீர்வாதத்தை வழங்க இங்கே அமைத்துள்ளார். அவர் குடும்பமும் அவரை சார்ந்த குருஜியும் இன்னும் வரும் பக்தர்களும் அன்பர்களும் மன நிறைவோடு தடைகள் நீங்கி சென்று குடும்பம் குடும்பமாக வாழ வேண்டும், சமூகம் சமூகமாக வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்திற்கும் பஞ்சபூதங்களுக்கும் இணையான ஆசீர்வாதத்தோடு பஞ்ச முகம் கொண்ட வாரி ஆகியவர்கள் வரும் மக்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்து வாழ்த்த வேண்டும்.
இங்கே போட்டோ எடுத்து தட்டு. வீடியோ எடுத்துனா போட்டோ தட்டு.
மக்கள் அனைவரும் வளம் நலம் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் உங்களுடைய அன்பு.